தாசா வந்தாச்சு. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. பார்ப்போம். அது குட்டி ஆத்யா ஃபவுண்டன் ஃபவுண்டன்
நான்
அங்க இருக்கு, அங்க இருக்கு. போலாமா?
எங்க?
உள்ள இருக்கு, புக் பண்ணிட்டு போவோம்.
நான் ட்ரெஸ் மாத்திட்டேன்.
சரி உள்ள வா, உள்ள வா. ஆத்யா குட்டி பிடிச்சிருக்கா? அவை நல்லா இருக்கா?
எனக்கு ஸ்விம் பண்ணணும்.
ஸ்விம் பண்ணலாம் பண்ணலாம். எனக்கு பசிக்குதுடா.
எப்படி
மட்டும் அம்மாக்கு பசிக்குது.
சரி வா, என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சிக்கி இருக்கா பார்க்கலாம். சிக்கி.
இப்போ ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் ரூம் கொடுப்பாங்க, ஓகேவா? அது வரைக்கும் கொஞ்சம் சாப்பிட்டுடு, அப்பதான் ஸ்விம் பண்ண முடியும், ஓகேவா?
எனக்கு ஸ்விம்மே பண்ண முடியும், அது கூட எனக்கு தெரியாது.
ஏ ஸ்விம்மிங் 2 o'clock தான் அலௌட் இல்லை.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கு பேர் என்ன சொல்லி கொடு.
சென்ட்ரல் உட்காந்துக்கலாம். போகலாம். 315.
315.
இந்த குழு குலுங்குதே.
பிடிச்சிருக்கா உனக்கு?
இருக்கு.
ஜாலியா?
ஆ, jolly jolly.
ம்.
இதுதான் மெயின் டோர். மெயின் டோர்லேருந்து வந்தால் ஒரு பெட் இருக்கு, ஒரு டிவி, ஏசி, அப்புறம் ஃபேன், அப்புறம் என்ன இருக்கு?
ஃபேன் வித் ரிமோட்.
ஆமாம், அந்த லைட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் காட் கூட நல்லாவே இருக்குது, மெத்து மெத்துன்னு. அப்புறம் ஒரு சேர் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு மிரர் இங்கே வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இங்கே ஒரு
இங்க ஒரு கொசு வலை கொடுத்துருக்காங்க.
பீரோ இது கொடுத்துருக்காங்க.
Hey, come here, I will show you something.
அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக இருக்கிற எல்லாமே தான். அதுக்கப்புறம் பாத்ரூம். பாத்ரூம்
சும்மா சும்மா சும்மா.
நல்லா தான் இருக்கிறது. நெக்ஸ்ட் அப்புறம் வந்து இப்படி வந்தால் இங்கே வந்து ஒரு அவுட்டோர் சீட்டிங் கொடுத்துருக்காங்க, ப்ரைவேட்டாக தனியாக. இங்கே இப்படி வச்சா அழகாக இருக்கும்.
ஏய், நீ அதை இப்படி காட்டலடி, இங்க பாரு. இங்க பாரு பாரு.
அங்கே ஒருத்தர் தெரியுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு 2 சேர் கொடுத்துருக்காங்க. பின்னாடி ரொம்ப அழகாக இருக்குது, மழை தெரியுது, அழகாக இருக்குது.
There is a mountain there, பாத்தியா?
Sorry. Oh thank you. இல்லை, அவன் சும்மா பார்த்துட்டு போயிடுவான்.
இப்படி படுத்து இப்படி இப்படி பண்ணுவியே, அது பண்ணுடா. இங்க பாரு, மேலே படுத்துக்கிட்டு காலும் கையும் இப்படி பண்ணுவியே.
Snowman snowman.
நம்ம ரெண்டு பேரும் பண்ணலாமா அந்த மாதிரி?
இதுலயே பீக்கா பூ பண்ணு, டக்குன்னு வா வெய் மையே.
எப்படி தெரியுமா சொல்றேன், சீக்கிரம் வா. ஏய் சீக்கிரம் இங்க பாரு.
சீக்கிரம்டா, ஸ்மெல்லு தாங்கலடா.
ஆதி தெரியுமா சொன்னேன், இரு, அம்மா செஞ்சு காட்டுறேன். ரெடியா?
நீ வந்துட்டே இரு, வந்துட்டே இரு. கொஞ்சம் வந்துட்டே இரு, வந்துட்டே இரு.
வா, சீக்கிரமா சீக்கிரமா.
நீ பண்ண, அவன் வருவான்.
ரெடி? ஆ
1 minute.
ரெடியா?
Ready.
ஆ பண்ணு. நீ எனக்கு பண்ணாத.
அத பண்ணு, இத பண்ணு.
ரெடியா?
Ready,
okay, ரெண்டு பேரும் வாங்க. எங்க போறீங்க? என்னது டார்கெட்டா? ஆர்ச்சரி.
என்ன ஃப்ளோரிங் ஸ்மெல்.
அம்மா வா, ட்ரெஸ் வச்சுட்டு கொஞ்சம்.
அவனுக்கு அங்க போய் குளிச்சே ஆகணும். இப்ப
அம்மா எனக்கு ஆசையா இருக்குமா, வாமா போலாம்.
வாங்க போலாம்.
காமி
இது
எங்க?
இதோ இருக்குடா செல்லம், எல்லா இடத்துலயும் இருக்கு. பெருசா இருக்கு, அதான் குட்டி.
சரி வா, நான்
ஈவினிங் டின்னர் சீக்கிரமா முடிச்சிடலான்னு வந்துட்டோம். என்னம்மா? ஃபில்டர் காஃபியா இருக்கும். பர்த்டே பாய், பர்த்டே பாய்
தலை மட்டும் தான்டா தெரியுது உனக்கு.
அது இது எதுக்கம்மா
கேக் மேல வைக்கலான்னு. மண்டே உனக்கு இன்னொரு ட்ரீட் இருக்கு, கேக்குதா?
கேக்குது?
அதுல வந்து அதுல வந்து இந்த 5 வச்சு நம்ம இது பண்ணலாம், ஓகேவா?
மண்டே ஒன்று இல்ல பேர்
கேண்டில் 5 கேண்டில். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? வாஷ் பண்ணிட்டீங்களா? ம்.
போலாமா இல்லை வாக்கிங் போலாமா?
வாக்கிங் போலாமா?
அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தாச்சுல.
அவங்க பாருங்க.
ம் வா அதுக்குட்டி, அங்கே போகலாம் வாக்கிங்.
ஓகே லுலு, happy birthday.
Happy birthday அதுக்குட்டி,
ஃப்ராகுங்க, அந்த ஃப்ராகுங்க.
அதுக்குட்டி, அது அப்படின்னு இல்லை.
ஃப்ராகா?
அதுக்குட்டி happy birthday.
One more. இதை நான் ஃபஸ்ட்டே கண்டு. ஹாப்பி பர்த்டே. எப்பவுமே கேம்.
குட் நைட் சொல்லு, குட் நைட் சொல்லு, குட் நைட்.
அது குட் நைட்.
அதுக்குட்டி குட் நைட் சொன்னா குட் நைட் என்ன எப்படி?
Night.
ம் பயப்படாத, தெரியாது. ஆ.
No.
Happy birthday, happy birthday, happy birthday, happy birthday, happy birthday.
ம்.